வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் வந்து இந்த தேர்தல் நெருங்கி வருது. நாளைக்கு தேர்தல். இந்த நிலையில வந்து ஒரு அதிரடியான செய்தி வந்து வெளியாகிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த வலதுசாரிகளோட ஆர்என் கட்சி சார்ந்த ஒரு ஊடகம் வந்து முக்கியமான ஒரு செய்தியை கொளுத்தி போட்டிருக்கின்றது. France கவர்மெண்ட், அதாவது மேக்ரோன் தலைமையிலான அரசாங்கம் வந்து வெற்றி பெற்றால் அவர்கள் வந்து இந்த இமிக்ரேஷன் லோ அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த புலம்பெயர்வு விதிகள் சம்பந்தப்பட இன்னும் தளர்த்தப்பட இருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது மேக்ரோன் வெற்றி பெற்ற மேக்ரோன் அணி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர்கள் வந்து இன்னும் புலம்பெயர்வை வந்து எளிதாக்கிறதுக்குரிய வேலைகளை வந்து செய்வார்கள் அப்படின்னு சொல்லியும், அதுக்கு காரணம் வந்து அவர்கள் வெற்றி பெற்றதே இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய ஓட்டால தான் அப்படின்னு சொல்லியும், மற்றது அந்த இடதுசாரிகளுடைய ஓட்டாலும் தான் இவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் அப்படின்னால அதுக்குரிய வேலையை வந்து அவர்கள் கட்டாயம் செய்வார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சாரப்பட அந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. இந்த செய்தியை வந்து ட்விட்டர் தளத்தில், எக்ஸ் தளத்தில் எங்கள்ட ஆர்என் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் jordan bardella வந்து ஷேர் பண்ணி இருக்கிறார். அப்போ இதை பார்த்த மேக்ரோன் தரப்பில் இருக்கின்ற கேப்ரியல் அட்டால் வந்து உடனே அதை உடனே அதையே ஷேர் பண்ணி இது ஒரு கீழ்த்தரமான தந்திரம் அப்படின்னு சொல்லியும், எலெக்ஷன் கிட்ட வந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி ஒரு பொய்யை சொன்னால் எங்களுக்கு வந்து அதை திருப்பி மறுதளிக்கிறதுக்கோ இல்லை அது சம்மந்தப்பட்டு மக்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு வந்து நேரம் இல்லாமல் போகும், இல்லை எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்துடும், இல்லை நாங்கள் அதை கண்டும் காணாமல் விட்டுறோம் அப்படின்ற ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு பொய் செய்தியை தங்களுக்கு எதிராக வந்து இவர்கள் பரப்பியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி உடனடியாகவே மறுதளித்திருக்கின்றார். அதோடு அவர் சொல்லியிருக்கின்றார், France மக்கள் வந்து ஒரு நல்ல எதிர்காலம் ஒன்றை தான் வேண்டுகிறார்கள் ஒழிய இந்த மாதிரி பொய் சொல்லி கீழ்த்தரமான தந்திரங்களால் வந்து நாட்டின் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறவர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டியதுதான் France மக்களின் உண்மையான விருப்பம் அப்படின்னு சொல்லியும் கேப்ரியல் அட்டால் வந்து ஒரு போட்டு தாக்கியிருக்கிறார். இது ஒரு சாதாரண செய்தி என்று கட கடந்து போக முடியாது. காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த France மண்ணில் இந்த தேர்தலின் முக்கியமான விஷயமே யார் வெளில போறார் யார் தோக்க போறான்றது வந்து இந்த புலம்பெயர்ந்தவர்களுடைய அந்த கொள்கைன்ற அடிப்படையில் தான் வந்து தங்கி இருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தா புலம்பெயர்ந்தவருக்குரிய சாதகமான கொள்கையும் இல்லது ஒரு பிரான்சுக்கும் நடுநிலையான கொள்கையோடு தான் மேக்ரோன் வந்து இருக்கிறார். அதேபோல புலம்பெயர்ந்தோர் மேல தான் எல்லா பிரச்சனையும் தூக்கி எல்லா பிரச்சனையுடைய காரணத்தையும் தூக்கி போட்டு அவைகளை கட்டுப்படுத்தினா இங்கே எல்லாம் சரியாகும் அப்படின்ற மாதிரி தான் ஆர்என் கட்சியின் வேட்பாளர்களுடைய கதை இருக்குது. அப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த புலம்பெயர்வு சம்பந்தப்பட்டு தான் அவை இந்த ஆட்சியை வந்து தீர்மானிக்க போகுது. அப்போ சரியாக கணிச்சு இதை சரியாக கணிச்சு தான் ஆர்என்காரர் வந்து ஆர்என் சார்பு ஊடகம் வந்து இந்த புலம்பெயர்வை வச்சு கொண்டு தான் அந்த பொய்யான ஒரு கட்டமைப்பு கட்ட செய்தியை வந்து வெளியிட்டிருக்கின்றது. ஆனாலும் இது பொய் என்று ட்விட்டர் தளத்திலும் வந்து அந்த தளம் கூட வந்து அதை பொய் என்று நிரூபிச்சிருக்கின்றது. பார்க்கலாம் இந்த எலெக்ஷனில் வந்து மக்கள் என்னத்தை செய்ய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.